ஆமென். சரி, சாட்சி நேரம். அருமையான தம்பி சுதன், அடுத்து தம்பி பிரபு ரெண்டு பேரும் சாட்சிகளை பகிர்ந்து கொள்வாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். Thanks so much.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னையும் ஒரு பெரிய சாட்சியாய் நிறுத்தின தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். போன வாரம் சண்டே நான் சர்ச்சுக்கு வரல, ஆஃபீஸ் இருந்தது. எல்லாம் ரெடி பண்ணிட்டு குளிக்கிறதுக்காக வாட்டர் ஹீட்டர் போட்டுட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு குளிக்க போகலான்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஒயரை ஹோல்ட் பண்ணேன். ஹோல்ட் பண்ண மாத்திரத்தில் அந்த ஷாக் ஃபுல்லாக என் உடம்பு ஃபுல்லாக ஏறிடுச்சு. என்னால் எதுவுமே பேச முடியல. ஒரு சடனாக ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நான் அந்த ஷாக்கை என் உடம்புல தாங்கியிருப்பேன். கடைசியில் என் ஜீவன் என்னை விட்டு போகுது அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு யோசனை எனக்கு வர ஆரம்பிச்சது. வந்த உடனே இயேசுவே அப்படின்னு கத்திட்டே நான் கீழே விழுந்தேன். அது வெளியே கேட்கல, ஆனால் என் மனசுக்குள்ள நான் சொன்னேன் இயேசுவே அப்படின்னு. எனக்கு அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் நித்திரையிலிருந்து தூங்கி நல்ல ஒரு நித்திரைக்கு போய் எழுந்தா எப்படி எழுந்தனோ அதே மாதிரி ஆண்டவர் என்னை உயிரோடு எழுப்பினார். நான் மடிந்துட்டேன்னு நினைச்சேன், ஆனால் ஆண்டவர் என்னோடு இருந்து, இல்லை நீ என்னோடு இருக்க போறவன், நீ இவ்வளோ சீக்கிரம் நான் உன்னை இந்த உலகத்துல இருந்து கூட்டிட்டு போக மாட்டேன்னு ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்தார். நான் எடுத்தோன்னே நான் மடியும் போது அடுத்த வார்த்தை இயேசுவேன்னு எந்திரிச்ச அடுத்த செகண்ட் என் வாயில இருந்த வார்த்தை இயேசுவே அப்படின்னு நான் எந்திரிச்சேன். ஆண்டவர் என்னை மட்டும் உயிரோடு காத்தார். அந்த ஷாக் அடிச்சதுல எல்லாரும் நான் அங்கேருந்து ரெண்டு பேர் என்னை தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. கம்ப்ளீட் செக் பண்ணாங்க. ஹார்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்போவுமே ஷாக் அடிச்சதுன்னா பிளட்டு ஃபுல்லாக உறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்படி நான் நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கே தெரிஞ்சுது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் இசிஜி எடுத்து பார்க்கும்போது ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் உடம்புல அங்கங்கே எரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ டாக்டர் சொன்ன ஒரு வார்த்தை, உங்கள் உடம்பு பேர்ன் ஆக ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்ததுன்னா உங்கள் உயிர் உங்கள்கிட்ட இருந்திருக்காது, ஆனால் நீங்கள் வந்து அதிசயமாக காப்பாற்றப்பட்டிருக்கீங்க, உங்கள் கடவுளுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு அந்த டாக்டர் என்னை பார்த்து சொன்னார். அந்த உயிரை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். சபையார் எல்லாரும் எனக்காக ப்ரேயர் பண்ணீங்க, போதகர் எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் என்னோட நன்றி. இன்னும் என் குடும்பத்துக்காக அதிகமாக ஜெபிச்சு கொள்ளுங்க. என் குடும்பத்தில் நிறைய கஷ்டங்கள் பாரங்கள் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு, அதுக்காக எல்லாம் ஜெபிச்சு கொள்ளுங்க. இந்த சிறு சாட்சியை முடித்துக் கொள்கிறேன்.
ஸ்தோத்திரம். நான் இங்கே சர்ச்சுக்கு வர ஆரம்பித்து ஒரு ஃபைவ் வீக்ஸ் சிக்ஸ் வீக்ஸ் தான் இருக்கும், அப்படி தான் வந்திருக்கேன். லாஸ்ட் மந்த் வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக் பாஸ்டர் வந்து வெயில் நம்ம மேலே படாமல் இருக்கணும், இந்த ஒரு வெயில் வந்து உங்களோட கேரக்டரையே சேஞ்ச் பண்ணிடுச்சு, அந்த வெயில் நம்ம மேலே படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயரில் இருந்தார். அப்போ இன்னைக்கு பாஸ்டர் சொன்ன சாட்சி தான் அது எனக்கும் நடந்தது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை என் தலையில் கை வச்சுட்டாரு பாஸ்டர். அப்போ எகெயின் நான் வந்து என்னோட லைஃப்பில் இருக்க ஒரு பெரிய வெயில் என் மேலே படக்கூடாதுன்னு ரொம்ப ஆண்டவரிடத்துல கதறி அழுது ஆண்டவரிடத்துல நான் ஒரு சாட்சியை கேட்டேன். ப்ரேயர் நடக்க நடக்கவே ஆல்ரெடி பாஸ்டர் என் தலையில் கை வச்சிட்டாரு. திரும்பவும் வந்து அவர் என் தலையில் கை வச்சு சொல்லணும், இந்த வெயில் உன் மேலே படாது அப்படின்னு, அது நீங்கள் சொல்கிறது தான் அப்படின்னு சொன்னேன். நான் அழுதுட்டு இருக்க அழுதுட்டு இருக்க கண்ணு மூடி அழுதுட்டு இருந்தேன். பாஸ்டர் என் தலையில கை வச்சு திரும்பவும் வந்து சொன்னார், இந்த வெயில் உன் மேலே படாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். என்னோட அழுகையை காண்கிறவர் அவர் தான். என்னோட மனசுல என்ன இருக்கு அப்படின்றது இங்க பாஸ்டருக்கு தெரியாது. பட் நான் ஆண்டவரிடத்துல சாட்சி கேட்டேன், நீங்க அப்படி என்னிடத்துல பேசுங்க ஆண்டவரே அப்படின்னுட்டு. அன்னையிலிருந்து எனக்குள்ள ஒரு பெரிய ரிலீஃப். அந்த வெயிலை பத்தி அந்த கஷ்டத்தை பத்தி நான் யோசிக்கிறதே இல்லை. எனக்கு ஆண்டவர் வார்த்தை கொடுத்துட்டாரு, அந்த வெயில் உன் மேலே இனிமே படாதுன்னு சொல்லிட்டு. ஆண்டவருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். நவம்பர் மந்த் ஆண் பாஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, நீங்கள் சேம் சிஸ்டர் சொன்ன மாதிரி தான், உங்களோட கால்குலேஷன்ஸை உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது, எவ்வளோ வரவு வருது எவ்வளோ செலவு வருது. The same என்னோட பிரதரோட மேரேஜ்க்கு எனக்கு ஒரு டூ லேக்ஸ் வேண்டி வந்தது. எப்படி ரெடி பண்ணுவோம்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அவன் பாஸ்டர் இந்த வேர்டு சொல்லும்போது கூட நான் ஒரு அது சொல் டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது, எப்படி முடியும், எப்படி எப்படி என்னால் கேஷ் ரெடி பண்ண முடியும்னு. ஆண்டவரோட கிருபை இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் வந்து அந்த டூ லேக்ஸ் ரெடி பண்ணோம். என்னோட ஜுவல்லெல்லாம் திரும்ப எடுத்தோம். எல்லா கடனையும் ஆண்டவர் நேர்த்தியாக one by one one by one அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்து எனக்கு வழியை ஆயத்தமாக்கி கொடுத்துருக்கிறாரு. எனக்காக ஒரு நல்ல திருச்சபையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இங்கே நீ தரித்திருன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் குடும்பமாக எங்களுக்காக வேண்டிக்கோங்க, நாங்கள் குடும்பமாக இந்த சபைக்கு வர வேண்டிக்கோங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கோடான கோடி நன்றி.